வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, கோவிந்த நாமத்தின் பெருமை. திருப்பதிக்கு வந்ததும் ஒவ்வொருவரின் காதில் விழுவது அங்கு ஒலிக்கும் வெங்கடேச ஸ்தோத்திரம். அதை அருளியவர் மார்க்கண்டேய மகரிஷி. அந்த பாடலில் வரும் வரிகளில் ஒன்று வினா வெங்கடேசம் நனாதோ நனாத என்பதாகும். இதற்கு உன்னை தவிர வேறு தெய்வம் இல்லை, உன்னையே சரணடைகின்றேன் என்பது பொருள். இப்படி வேண்டி வழிபட்ட மார்க்கண்டேயருக்கு சீனிவாச பெருமானின் அருள் காட்சி கிடைத்தது. இந்த துதியைச் சொல்லி வழிபடும் பக்தர்களுக்கு அவன் அருள் முழுமையாக கிடைக்கும். ஏழுமலையானே இதை சொல்லி இருக்கின்றார். என்னை கோவிந்தா என்று ஒரு முறை அழைத்தால் நான் உனக்கு கடன் பட்டவன் ஆகின்றேன். இரண்டாவது முறை கோவிந்தா என்று அழைத்தால் அந்த கடனுக்கு வட்டி செலுத்துவேன். மூன்றாவதாக கோவிந்தா என்று கூப்பிட்டால் அந்த வட்டிக்கு வட்டி தருவேன் என்று கூறியுள்ளார். அதனால்தான் திருமலை திருப்பதி முழுவதும் கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷம் எழு.